நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி பதினாறு. காலையிலேயே பக்தி பாடல்கள் செவியை தாக்கியது. தன் அறையை விட்டு இறங்கி வந்தவள் சமையலறையில் நுழைந்தாள். என்னம்மா வேணும், காஃபி தரவா என்ற கீதாமா கேட்க, ம் என்று தலையாட்டியவள் அதை கொடுக்கவும் வாங்கி பருகி கொண்டு, என்ன கீதாமா பாட்டு சத்தம்லாம் தூக்கலா இருக்கு, பக்கத்தில் எங்காவது விசேஷமா என்று கேட்க, ஆமாம்மா பக்கத்தில் உள்ள கோயிலில் கும்பாபிஷேகம், அதான் பாட்டு பாடுது. அப்படியா என்றவள், ம் போயிட்டு வரலாமா என்று கேட்க, நாளைக்கு தாம்மா விசேஷம், போகலாம் என்றாள். மறுநாள் சர்வாயை மறுநாள் சர்வாவையும் தயார் செய்து இவள் சித்தார்த்தனிடம் சென்று நின்றாள். அவரையும் அழைத்து, வேணாமா அங்கே கூட்டம் நெரிசலாக இருக்கும், நான் வரல என்றார். மகனை தயக்கத்துடன் பார்த்தவன், சர்வா ஜாக்கிரதமா, கூட்டம் அதிகமாக இருக்குமே என்ன தயங்க, நான் பக்கத்திலே இருப்பேன் மாமா, பார்த்துக்கிறேன் என்றாள். அவரிடமிருந்து விடை பெற்று அவர்கள் கிளம்பி கீழே வர வசந்தும் கீதாவும் தயாராக இருந்தன. சேர்ந்து இவர்கள் கிளம்ப தயாராக சோபாவில் அமர்ந்து இருந்த சேதுபதி, லாவண்யா, இஷானி, எப்படி வெக்கமே இல்லாமல் இந்த பைத்தியக்காரனை கூட்டிகிட்டு அலையப்படுற, யாராவது இது யாருன்னு கேட்டால் இந்த பைத்தியத்தை உன் புருஷன்னு சொல்வியா இஷானி கேட்க, முதல்ல பைத்தியம்னு சொல்கிறத நிப்பாட்டுங்க, இதுவே கடைசியாக இருக்கட்டும், இன்னொரு தடவை சொன்னீங்க என்று அவள் எச்சரிப்பது போல் நிப்பாட்ட அவள் பேச, என்னடி பண்ணுவ, இல்லாததையா சொன்னா ரோஷம் பொத்துட்டு வருது. மகளுக்கு பரிந்து லாவண்யாவும் வந்தார். தன் மகளை ஒன்றும் இல்லாதவள் முறைத்து பேசுவதா என்று. ரோஷமாவது ஒன்னாவது எல்லாம் வேஷமா, இதுவே பணம் இல்லைன்னா இவனை கட்ட யாராவது முன் வருவாங்களா? சேதுபதியும் இடைபுக கீதாவிற்கும் வசந்திற்கும் கோபம் குறையாது வந்தாலும் இப்படி பேசுவது தன் முதலாளியிடம் சொந்தமாயிற்றே, எப்படி பேசுவது என்று கீதா அமைதி காக்க தன் கை முஷ்டிகளை இறுக்கி தன் கோபத்தை கட்டுப்படுத்தினான் வசந்த். யாரு யாருக்கு எது மேலே பற்றோ அதை தான் அடுத்தவங்களும் நேசிப்பாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்கிற எதுவும் எனக்கு தேவையில்லை. அது இல்லாமல் தான் இத்தனை நாளும் உயிர் வாழ்ந்து இருக்கேன். இனிமேலும் அப்படி தான் இருக்கேனாலும் எனக்கு எந்தவித மறுப்பும் இல்லை. அவள் கூறி முடிக்க ஆத்திரம் பொங்கியது. நான் இல்லை, நீங்கள் தான் பணப்பைத்தியம் என்று கூறிவிட்டாலே. ரொம்ப பேசாத, கூடிய சீக்கிரம் இங்கிருந்து உன்னை விரட்டுறேன் பாரு சேதுபதி கூற அவரை பார்த்து ஒரு நக்கல் சிரிப்பு சிரித்துவிட்டு சர்வாவின் கையை பற்றினாள். எதுவுமே தேவையில்லை, இவன் போதும் எனக்கு என்பது போல் இருந்தது அந்த செயல். அவள் வார்த்தைக்கு வார்த்தை பதில் கொடுக்கும்போது கூட வராத ஆத்திரம் அவள் செய்த அந்த நக்கல் புன்னகையில் பொங்கி எழுந்தது. என்ன திமிரு, அவன் போதுமா உனக்கு, அவனையே உன்கிட்ட பிரிச்சு காட்டுறேன் என்று உறுதி எடுத்து கொண்டார்கள். அது நடக்கும் என்பது தெரியாமல் அவனோடு வெளியேறினாள் பவித்ரா.
கோவிலுக்கு போகிற நல்ல மனநிலை கெட்டு போச்சு என்று கீதாமா புலம்ப புன்னகைத்த பவித்ரா, அட போங்க கீதாமா, அடுத்தவங்க நம்ம என்ன பண்ணான்னு நினைக்கிறாங்களோ அது போல் நம்மளும் ஆடக்கூடாது. நம்ம மனநிலையை நம்ம உறுதியாக இருந்தால் போதும். I am happy என்று அவள் செய்த புன்னகை கீதாவையும் வசந்தையும் கூட புன்னகைக்கவே வைத்தது. நீங்கள் வெளியே நில்லுங்க, நான் கார் எடுத்துகிட்டு வந்துடுறேன் என்று சொல்லி வசந்த் நகர, பக்கத்தில் தானே போகிறோம், எதுக்கு காரு, நடந்து போயிடலாமே. இப்போ போயிடலாம் தான், ஆனால் கூட்ட நெரிசலில் இடித்து கசங்கி போய் தரிசனம் செய்துட்டு திரும்ப வரத்துக்குள்ளே வெயில் உச்சிக்கு வந்துடும். அப்போ திரும்ப வரும்போது எவ்வளோ தூரம் திரும்பி போகணுமான்னு தோணும், அதுக்கு தான் இது என்று கூறியபடி செல்ல அவன் சொல்வது சரி என்று புன்னகையோடு அவர்கள் சம்மதித்தனர், கீதாவும் பவித்ராவும். அவன் சொன்னது போலவே இரண்டு தெரு தள்ளியே வண்டியை நிப்பாட்டி விட்டு அதற்கு மேல் செல்ல முடியாமல் மனித கூட்டம் ஆரம்பித்து இருக்க இறங்கி நடக்க துவங்கினர். கோயிலை நோக்கி செல்ல செல்ல கூட்டம் அதிகமானது. பூக்களின் நறுமணம், சாம்பிராணி ஊதுபத்தி நறுமணங்கள் காற்றில் கலந்து அதை சுவாசிக்கும் மனதை அமைதிப்படுத்துவதாய் இருந்தது. உள்ளே செல்ல செல்ல நாதஸ்வரத்தோடு சேர்ந்த அந்த இசை மனிதனின் ரணங்களை தகர்த்து எறிவதாய் தோன்றியது. ஏன் என்று சொல்ல தெரியாமல் இதழில் ஒரு புன்னகை அவளிடம் ஒட்டி கொண்டது. கடவுளை நோக்கி செல்ல துவங்கும் போதே நம் மனதை அமைதிப்படுத்தும் மாயைதான் என்ன? தன் கணவனை ஒரு முறை நிமிர்ந்து பார்த்தாள். சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு வந்தவன் முகத்தில் இந்த கூட்டத்திலும் சத்தங்களிலும் அவனுடைய முகத்தில் பதட்டம் தெரிய அவன் விரல்களோடு தன் விரல்களை கோர்த்து கொண்டாள். அவனும் அதை நாடினான் போல அவளுடைய விரல்களை இறுக்கமாக பற்றி கொண்டான். அவன் பற்றுதலிலேயே பயத்தை உணர்ந்தவள், கொஞ்ச நேரம்தான், சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிடலாம் சரியா என்று அவள் கேட்க, ம் சீக்கிரம் போயிடலாம் என்று வரவழைத்த புன்னகையோடு அவளை பார்த்து தலையாட்டினான். திருமணம் முடிந்த பிறகு இன்றுதான் வருகிறாள் கடவுள் சன்னதிக்கு. அவளுக்கு அவ்வளவு நிம்மதி. அலங்காரத்தில் இருந்த அம்மனை கண்கள் மூடி தரிசித்தாள். தனக்கு கிடைத்த கணவனுக்காக நன்றி உரைத்தாள். தனக்கு கிடைத்த விடுதலைக்காக நன்றி உரைத்தாள். தன்னவன் பழைய நிலைக்கு மீண்டு விட வேண்டும் என்று வேண்டுதல் வைக்க, அப்படி பழைய நிலைக்கு திரும்பினால் உன்னை ஏற்பானா என்று தூரத்தில் ஒரு குரல் கேட்டது. அதை புறம் தள்ளியவள், அவர் குணமாக வேண்டும், பழையபடி அனைத்தையும் ஆழ வேண்டும், அவரது ஆளுமையில் தானும் வாழ வேண்டும், தன்னுடைய மாமனாருக்கு இழந்த மகிழ்வும் ஆரோக்கியமும் மீள வேண்டும் என்று தன்னை தவிர அனைவருக்காகவும் வேண்டிவிட்டு நிமிர்ந்தாள். தீபாராதனையோடு குருக்கள் வந்து சேர கண்களில் ஒற்றிக்கொண்டு குங்குமத்தை பெற்றுக்கொண்டவள் தனக்கும் இட்டுக்கொண்டு திருநீரை தன் கணவனுக்கும் வைத்துவிட்டு பார்த்தவளுக்கு அவ்வளவு திருப்தி. இந்த ஒற்றை கீற்றை முகத்தில் இடவும் முகமே பொலிவு பெற்றது போல் ஒரு பிம்பம். என்னம்மா கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு தானே வருவீங்க என்று வசந்த் கேட்க, நிச்சயமா வர்றதே எக்காலத்திற்கோ ஒரு முறை, அதிலும் என்னடா அவதி, மெதுவா போகலாம்.
தெரிஞ்சது தானே என்று புலம்பியவன், தங்கச்சி நீங்கள் எப்படி நாம் முதல்ல போகிறதா இருந்தாலும் சொல்லுங்கள், உங்களை விட்டுட்டு வந்த பிறகு அம்மாவை கூப்பிட்டுக்கிறேன் என்று கூற அவளுமே மறுத்தாள். அப்படி அவசரமாக போய் நான் என்னதான் பண்ண போகிறேன், நாம் ஒன்றாவே போகலாம் என்றாள். நல்லது என்று நகர்ந்தான். அருகே ஒரு இடம் தேடி அமர்ந்தாள் தன் கணவனோடு அருகே. கீதாவும் அமர, இந்த பசங்களுக்கெல்லாம் பக்தியும் இல்லை ஒன்றும் இல்லை என்று புலம்பியபடி மென்னகை புரிந்தார். சர்வா இன்னும் பதட்டத்தோடே அமர்ந்து இருந்தான். இந்த கூட்டமும் கூச்சல்களும் காதை மூட்டும் இசையும் அவனை ஏதோ ஒரு அச்ச உணர்வை விளைவித்திருந்தது. இங்கிருந்து சென்றுவிட வேண்டும் என்று தோன்றியது. அதை கூறத்தான் அவனுக்கு தெரியவில்லை. சிறிது நேரத்திற்கு பிறகு வசந்த் வாங்கி வந்த பொங்கலை அனைவரும் உண்டுவிட்டு அங்கிருந்து கிளம்பினர். அங்கிருந்த கடைகளை சுற்றி பார்த்தபடி அவர்கள் வலம் வர யாரும் சுதாகரிக்கும் முன் அந்த வெடி சத்தம் காதை கிழித்தது. அனைவருக்குமே ஒரு நிமிடம் உடல் குலுங்கியது. பிறகு அனைவரும் நிலைப்பட்டிருக்க நிலை கொள்ள முடியாமல் தவித்து விட்டான் சர்வா. காதுகளில் கை வைத்தவன் அவள் கைகளை அவள் விட்டிருப்பதை உணர மறந்திருக்க மேலும் மேலும் பெரிய பெரிய சத்தத்துடன் வெடி முழக்கம் இட கண்களை இறுக மூடிய சர்வா மனம் பதற்றத்துடன் பயமா இருக்கு பயமா இருக்கு என்று அவன் முனகியபடி அவன் காதுகளை எட்டவில்லை. மேலும் தொடர் வெடி சத்தத்தில் அங்கிருந்து விலகி ஓடத் துவங்கினான் அவன். விலகுவதை உணர்ந்தவள் அவன் புறம் திரும்ப இரு காதுகளிலும் கை வைத்து கொண்டு பயமா இருக்கு பயமா இருக்கு என்று அவன் வேக நடையை துவங்கி இருக்க அதிர்ந்தவள் என்னங்க நில்லுங்க நில்லுங்க என்று கூறிக்கொண்டே அவன் பின் செல்ல துவங்க பின்பு இந்த நிகழ்வை உணர்ந்த கீதாவும் வசந்தும் கூட பதறி பின்னே ஓடினார்கள். கூட்ட நெரிசலில் அவன் எதிர்ப்புறம் நோக்கி செல்ல அவனை பின்தொடர்ந்து செல்வது மிகவும் கடினமாக இருந்தது மற்றவர்களுக்கு. சர்வா நில்லுடா கத்தியபடி வசந்த் முன்னே செல்ல பெண்கள் நிறைந்து வழிவதால் அவனால் வேகமாக செல்வதும் தடைப்பட்டது. அவர்கள் மேல் இடித்துவிடக் கூடாது என்று நகர்வதால் எதையும் அமைதி அறியாமல் கண்மண் தெரியாமல் அவன் முன்னே செல்ல ஒரு கட்டத்தில் மக்கள் கூட்டம் குறைந்து சாலை வந்துவிட அங்கு நிற்காமல் ஓடத் துவங்கிவிட்டான் சர்வா. அதை பார்த்து அறிந்தவர்கள் வேகமாக தன் கணவனை நோக்கி நகர அவள் பயந்தது போலவே அங்கு அந்த நிகழ்வு நிகழ்ந்தது. சாலை வளைவு நோக்கி இவன் காதையும் கண்களையும் மூடி செல்ல அங்கு சற்று வேகமாக வந்த வாகனம் இவனை காணவும் ஓட்டுநர் பிரேக் போட முயன்றும் அவன் நிற்காமல் ஓடி அதை பார்த்து பயந்து அசைவற்று அங்கேயே ஸ்தம்பித்து நின்றுவிட சற்றும் பொறுக்காமல் அந்த நொடி அவனையும் இழுத்து கொண்டு பவித்ரா சாலை ஓரம் பாய்ந்திருந்தாள். அவன் மயங்கி சரிந்திருந்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.